அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் இரண்டாவது பருவமாகிய செங்கீரை பருவனுடைய இறுதி செய்யுள் பார்த்துட்ருக்கோம். இந்த இறுதி செய்யுளை பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சி முன்பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து சொல்லக்கூடிய பகுதி அதனுடைய ஒரு நீண்ட செய்யுள் இது. விளக்கு ஒரே செய்யுளாக பகழிக்கூத்தர் கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு செய்யுளை ஒரு பகுதி பார்த்தாச்சு, செயல் பகுதி. இதனுடைய அடுத்த பகுதி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது. அடுத்த பகுதி செய்யுளை பாருங்க. இறை கவர் நெண்டு முக்குழி தூறும் அலறு கிடங்கில் வித்து வித்தார துறவில் இடுமுள் வேலியில் வெங்காமன் காண முருகு விளைந்து முற்றி முத்தேறு கரிய கரும்பு சுற்று சிற்றாலை நிலையில் முதிய தாழியுள் வெந்தூறும் பாகின் முடியை விளம்பி வைத்து முட்டாது கடைசிதர் கின்ற கற்குடப் பானை முதுகின்று முளைக்கொள் முளைக்கின்ற சாலியின் பொன் பூகம் தோறும் முதுகி முருகு துரும்பு கொத்துடைப் பானை சிதறியும் முதிர்ந்த பித்திகை பீடம் மருகின் முதல்வர் தேவியர் பந்தாடும் காவின் முனிவர் விரும்பும் கற்குடப் பான்மை மகளிர்கள் மொண்டெடுத்த தகை சாலின் மடுவில் முழுகு மேதியில் வம்பே செஞ்சேல் பாய் செருவில் விளைந்த நெற்குலை காயில் உழவில் உடைந்த கட்டிலிற் பார மதகு செறியும் ஏரியின் மண்டு கம்பானால் செருமி முழங்கும் கற்பிலப்பான குடையின் விழும்புனல் பெரும் கான தமர திமிர வாவியில் வாவின குளம் எங்கேயும் தாவும் திரையில் வலம்புரி இணக்கத்தோடு பணிலம் முழங்கும் பட்டணக் காவல் திகிரி முருக வேலவ செங்கோ செங்கீரை தினகரர் அஞ்ச விட்புலத் தேவர் மகமதி முன்பு வித்த வித்தார மவுலி திரைகொள் சேவக செங்கோ செங்கீரை என்று சொல்லக்கூடிய இந்த இருபதாவது செய்யுள். அதில் உங்களுக்கு இதில் காப்பு பருவத்திலிருந்து தொடர்ச்சியாக எண் கொடுத்துருக்காங்க. அதனால் இது இருபதாக தெரியுது உங்களுக்கு. காப்பு பருவத்தில் பத்து செய்யுள், செங்கீரை பருவத்தில் பத்து செய்யுள், அப்போ இருபது செய்யுள் ஆகும். இதனுடைய தெளிவுரை.
அரும்புகள் மலர்ந்த நீண்ட மடல்களை உடைய தாழையின் அடியில் விளைந்த முட்களை உடைய வளைந்த காய்கள் நிரம்ப இருக்கும் இனிய குவளை மலர்கள் நிறைந்துள்ள ஓடையில் விண்ணில் வாழும் தேவர்கள் புனலை என்ற வீராவேச கொக்கரிப்பு சார்ந்த கூத்தினை நடத்தும் கற்பகச் சோலை. அந்த கற்பகச் சோலையின் நிழலில் அமைக்கப்பட்டுள்ள பந்தலின் கீழே உள்ள பொன்னாலாகிய தூண்களில் உப்பு எடுப்பவர்கள் குடிசை வாசல்களில் இருந்து ஓடும் படகுகளின்.